அன்பான மக்களே, நம்மளோட Mahanadi யில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை பற்றி பேசி ஆகணும் அப்படின்றதான் என்னோட இந்த வீடியோ. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, காவேரி கிட்ட வந்து விஜய் வந்து கெடு கொடுத்துட்டாரு. 2 நாள் டைம் கொடுக்குறேன், நீ வந்து எனக்கு பதில் சொல்லி ஆகணும், 2 நாள் கழித்து வந்து உன்னை பார்ப்பேன் அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு காவேரி விஜய் சொன்னதை வந்து மைண்டே ஏற்றிக்க மாட்டாங்க. ஃப்ரீயாக விட்டுட்டு அவங்க வந்து வேறு வேலைக்கு போயிட்டாங்க. என்ன வேலைக்கு? கொடைக்கானல் போயிட்டாங்க. அப்போ விஜய் வந்து நம்மளை மதிக்காமல் அவள் போயிட்டா, நம்ம சொன்னதை வந்து அவள் போயிட்டா, அப்போ வந்து நம்ம வேணான்னு முடிவு பண்ணிட்டா அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு வந்துடுவாரா அப்படின்னு தெரியலை, சரிங்களா? ஆனால் காவேரி வந்து அவங்க வீடை காப்பாற்றணும் பசுபதி கிட்டேருந்து அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் அவங்க போயிட்டாங்க. விஜய்க்கு தெரிஞ்சால் அவரை கண்டிப்பாக அங்கேயும் போய் காவேரிக்கு தான் ஹெல்ப் பண்ணுவார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் காவேரி வந்து விஜய் சொன்னதுக்கு வந்து பதிலே சொல்லாமல் அவங்க வந்து அமைதியாக இருந்தாங்க அப்படின்னா விஜய் வந்து அவருக்கு கஷ்டமாக இருக்கும். அவர் என்ன சொன்னார்? நான் நாய் மாதிரி உன் வீட்டவே சுற்றி சுற்றி வரேன் அப்படிங்கிறத வந்து ரொம்ப அழுத்தமாக சொல்லிட்டு போயிருக்காரு. என் மனசை நீ கஷ்டப்படுத்துகிற காவேரி அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காரு. அதில் நிஜமாகவே அதை வந்து நம்ம வந்து பார்க்கணும், சரியா? அந்த இடத்துல வந்து விஜய் பக்கம் நின்று நம்ம பேசி ஆகணும். காவேரி பேசுகிறது அவங்க பாட்டி சொன்னது எல்லாமே கரெக்டு தான். காவேரி மேலே தப்பு இருக்குன்னு நான் சொல்ல வரல. காவேரி பக்கம் நியாயம் இருக்குது. ஆனால் விஜய் காவேரி 2 பேரும் உட்காந்து பேசுகிற முடிவு இருக்கு இல்லையா? அவங்க 2 பேரும் பேசணும் அப்படிங்கிறத விஜயும் எதிர்பார்க்குறாரு. காவேரி அதை பேச மாட்றாங்க, சரியா? இப்போ அது முன்னாடி வந்துட்டு ஒரு நாள் வந்துட்டு விஜய் காவேரி வீட்டை விட்டு போனதுக்கப்புறமா என் பொண்டாட்டி தான் வேணும் அப்படின்னு வந்திருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2-3 நாள் நமக்கு வந்து ஒரு காட்டினாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து தான் இந்த பிரச்சனை வந்து ஒரு முடிவுக்கு வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுதான் இழுப்பாங்க, கதை இழுத்துட்டு போவாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. நிச்சயமாக வந்து அதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. பார்ப்போம், சரிங்களா? இப்போ காவேரி வந்து இந்த 2 நாள் டைமில் எப்படியும் 2 நாள் டைம் அப்படின்னா ஒரு வீக் 2 வீக் கூட ஆகும். அந்த மாதிரி கூட கொண்டு போவாங்க. அதில் வந்து இவங்க என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத இப்போ கொடைக்கானல் போயிட்டாங்க, காவேரி கொடைக்கானல் போயிட்டாங்க. கொடைக்கானலில் இருக்க நான் வந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்களா, இல்லை கொடைக்கானலுக்கு விஜயுமே போயிடுவாரா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும், சரிங்களா? முக்கியமாக அதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.